Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி 2025 சனிக்கிழமை. இன்று ஆடி கிருத்திகை விரத நாள், கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி நாள், தேய்பிறை அஷ்டமி நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் மன்னார்குடி ராஜகோபால சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி அற்புதமான ஸ்தலம், அற்புதமான மூர்த்தி. குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு அருள் தரும் அற்புதமான மூர்த்தி. எத்தனையோ குழந்தை வரத்துக்காக பல வருஷங்களாக காத்து கொண்டிருந்த தம்பதிகளுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் கிடைத்த அற்புதமான ஸ்தலம். உங்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் 31ஆம் நாள். இன்று அதிகாலை 1:40 வரை சப்தமி திதி உள்ளது. இரவு 11:13 வரை அஷ்டமி திதியும் அதன் பின்னர் நவமி திதி உள்ள நாள். இன்று காலை 8:26 வரை பரணி நட்சத்திரமும் அதன் பின்னர் கிருத்திகை நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை 8:26 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகமும் உள்ள நாள். இன்று ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. இன்று ராகுகாலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, வெற்றியை தரும் நாள். காரிய வெற்றி கிடைக்கும். சில விஷயங்கள் உங்களுக்கு எதிர்பாராத மாதிரி உங்களுக்கே சர்ப்ரைஸ் கிடைக்கிற மாதிரி நல்லபடியாக நடக்கும். இந்த ஃபோனில் பேசுகிறது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பக்கத்தில் யாராவது இருக்காங்களா, சீக்ரெட்டான விஷயங்களோ இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள்லாம் பேசுகிற போது கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. பப்ளிக்லேயுமே விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க மற்றும் பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ப்ரொஃபஷனை பொறுத்தவரையிலே ஹெச்ஆர், அட்மின், ஜாப் ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு, அது மாதிரி கிளரிக்கல் ஜாப் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், ஆனால் எப்படியோ சமாளிச்சிருவீங்க, தைரியமாக இருங்க. ஆண்களுக்கு உற்சாகமான நாள். மாணவர்களை பொறுத்தவரையில் குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். பிரயாணங்கள் பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். மனசு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளாக சாயந்தர மாலை நேரத்துக்கு அப்புறம் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. கால பைரவருக்கு நீங்கள் 2 மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. ரிஷப ராசி அன்பர்களே, ஏற்றத்தை தரக்கூடிய நாள். ஒரு புரோக்ரஸ் இருக்கும் ஏதோ ஒரு விஷயத்தில், பிஸ்னஸாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு கூட இருக்கிற பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நாள். விவாகரத்து, டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட டிஸ்கஷன்ஸ் இல்லை கவுன்சிலிங், அது சம்மந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். மனசுக்கு திருப்தியாக இருக்கும். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். காதலர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள், விட்டு கொடுத்து போங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஸ்டீல், அயன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் பிஸ்னஸ் செய்பவர்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாப் அல்லது ப்ரொஃபஷனை பொறுத்தவரையில் டீச்சிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் ஆசிரியராக, பிரின்சிபலாக, டீனாக, ஹெச்ஓடியாக, ப்ரொஃபஸராக, லெக்சரராக, எஜுகேஷனல் கன்சல்டண்ட்டாக இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு உங்களுடைய துன்பத்தை நீக்கும் துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனை நீங்கள் எலுமிச்சம்பழ தீபமேற்றி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மிதுன ராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா எல்லா விஷயத்துக்கும் அப்ரோச் வந்து ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. அப்ரோச் வந்து ஒரே மாதிரி இருந்தால் எப்போவுமே சக்ஸஸ் ஆக முடியாது.
வீட்டில் இருக்கிறவங்களோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. பெரியவங்க இல்லை வயதில் முதிர்ந்தவர்கள், அப்பா அம்மாவாக இருக்கலாம். ஏதாவது கோவப்பட்டு பேசினா அதை வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. அவருடைய சூழ்நிலை, அவருடைய உடல்நிலை அப்படி இருந்திருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காய்ச்சல், சளி, ஜுரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு வந்து சேரும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இருக்கும். வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அவருக்கு நீங்கள் துளசி மாலை சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கடகம் ராசி அன்பர்களே, கலகலப்பாக இருக்க வேண்டிய நாள், அதாவது சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள். பிரச்சனைங்கிறது எல்லாருக்குமே இருக்குது, பிரச்சனை இல்லாத மனுஷனே கிடையாது. ஏன்னா அந்த பிரச்சனையோட வீரியம்தான் பர்சன்டேஜ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் எல்லாத்தையும் போட்டு மனசில் அலட்டிட்டு இருக்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்களில் சந்தோஷப்பட்டால் தான் வாழ்க்கையில் வந்து நம்ம ஜேர்னி பயணம் பண்ண முடியும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எடுத்த முயற்சிக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்பவர்கள், FMCG, அதே மாதிரி ஃப்ரான்ச்சைசி எடுத்து நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். மாணவர்கள், குறிப்பாக மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனுக்கு நீங்கள் சிவப்பு நிற புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. சிம்மம் ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். வாழ்க்கையினாலே அப்படித்தான், நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும். எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது. தைரியத்தோட தன்னம்பிக்கையோட பிரச்சனைகளை எதிர்கொள்ளணும். ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், டயட்டீஷியனாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், மெடிக்கல் லேபரேட்டரியில் வேலை செய்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருக்கிறவங்க, ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாளாக இருக்கும். தம்பதிகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். எல்லா விஷயத்துக்கும் குறை கண்டுபிடிக்கிறது, சண்டை பிடிக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ண வேண்டிய நாள். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்காலம் பற்றிய நல்ல சிந்தனை வரும். நம்ம ஃப்யூச்சர் இப்படி பிளான் பண்ணிக்கலாம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய திங்கிங் தாட்லாம் ஓடும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1.
கன்னி ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. யாருக்கும் அட்வைஸ் பண்ண போகிறது, இல்லை அவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போட போகிறது, இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் பணியாற்றுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஸ்டேஷ்னரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், லெதர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு ஏமாற்றத்தை தரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். மனம் தளர வேண்டாம். வரும் நாட்களில் அந்த நிலைமை கொஞ்சம் மாறும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. துலாம் ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். அடுத்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்க போகுது. அதனால் மனசில் ஒரு இனம் புரியாத ஒரு கவலை இருக்கும். ரொம்ப அலட்டிக்க வேண்டாம். சுறுசுறுப்பாக இருங்க, எனர்ஜெட்டிக்காக இருங்க, தன்னம்பிக்கையுடன் இருங்க, நல்லதே நடக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே sales, marketing, business development, brand மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அட்வர்டைஸ்மெண்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே மளிகை கடை வைத்திருப்பவர்கள், ரைஸ் மில், ஆயில் மில், அரிசி கடை, எண்ணெய் கடை, காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், பழம் வியாபாரம், பூ வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. காதலர்கள் சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை ஓம் நமச்சிவாய அப்படின்னு 11 முறை சொல்லி வழிபடுங்க. நிச்சயமாக சிவன் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுவார். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. விருச்சிக ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும் ஏதோ ஒரு வழியில். அது பிஸ்னஸாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், இல்லை குடும்பத்திலேயா இருக்கலாம், இல்லை ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட எக்ஸாம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும். CA, ICWA, CFA, ACCA, CIMA, company secretaryship, IT சம்மந்தப்பட்ட கோர்ஸ் படிக்கும் மாணவர்கள், கிராஃபிக்ஸ் சம்மந்தப்பட்ட கோர்ஸ் படிக்கும் மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோர் அனுகூலத்தை தரக்கூடிய நாள் உங்களுக்கு. வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கும் அனுகூலமாக இருக்கும்.
விவசாயிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. காதலர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மங்களம் தரும் மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை பூவால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. தனுசு ராசி அன்பர்களே, உறவுகள் பலப்படும் நாள். உறவுங்கிறது யார்? ரிலேஷன்ஷிப். ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், லவ்வராக இருக்கலாம், பிரதர் சிஸ்டராக இருக்கலாம், இல்லை பிரதர்ஸுக்குள்ளேயா இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயா இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அந்த உறவு பலப்படும். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வருவாங்க. சொந்த பந்தங்கள் மூலமாக சில நல்ல செய்திகள் வந்து சேரும். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். கன்வென்ஷன் சென்டருக்கும் அதே மாதிரி தான். ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பிலே கொஞ்சம் கூடுதல் உழைப்பு தேவைப்படும். ஒரு தடவை ரெண்டு தடவை படிக்கிறோம், முடியல, திரும்ப படிங்க. Concentration is very very important. கடவுள் இதே கதி என்று சில பேர் இருப்பீங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனை நீங்கள் வெண்ணெய் நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மகர ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். இந்த விஷயத்தை நான் பண்ணுவேன், ஜெயிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நல்ல எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, பாசிட்டிவாக இருப்பீங்க. அப்படி தான் இருக்கணும். மீடியாவில் பணிபுரிபவர்கள், சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், நான் ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சிருக்கேன், ஃபேமிலியோடு திரும்ப சேரணும், அதனால் ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு கேட்டிருப்பீங்க. அது சம்மந்தமான விஷயங்களில் நல்ல செய்தி வந்து சேரும். தம்பதிகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. எல்லா விஷயத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காதீங்க. காதலர்களும் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணக்கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. அதே மாதிரி கடன் விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானுக்கு கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6.
கும்பம் ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். ஏதோ ஒரு விஷயத்தை பிளான் பண்ணியிருப்பீங்க, ஆனால் மறந்துருப்பீங்க. அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, இல்லை ஆஃபீஸில் இல்லை பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, அது அப்படியே தள்ளி போயிருக்கும், இல்லை மறந்துருப்பீங்க, யாராவது உங்களை வந்து கேட்டிருப்பாங்க. அதனால் எப்போவுமே வந்து ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் நம்ம நாளைக்கு பண்ணணும்னா நோட்ஸ்லேயோ இல்லை டைரியிலையோ, இப்போ டைரி தான் எழுதுறதுக்கு யாருக்குமே அந்த இல்லை, அட்லீஸ்ட் வந்து ஒரு பிளானர்லேயோ போட்டு வச்சுக்கிறது நல்லது. மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், மருத்துவத்துறை மாணவர்களுக்கும் லா ஸ்டூடெண்ட்ஸ், சட்டத்துறை மாணவர்களுக்கும் அனுகூலமான நாள். ஜாபை பொறுத்தவரையிலே sales, marketing, business development, medical சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வழிபாடு. தன்வந்திரி பகவானுக்கு பானகம் நைவேத்தியம் செய்வது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மீனராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர் செலவு, விரய செலவு, தேவையில்லாத செலவு, கவனமாக இருங்க. ஷாப்பிங் போகிறீங்க, பட்ஜெட்டுக்கு மீறி வாங்குற மாதிரி சூழ்நிலை வரும். Credit card, debit card, UPI டிரான்சாக்ஷன்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். அரசு ஊழியர்கள், கவர்மெண்ட் ஸ்டாஃப் எச்சரிக்கையாக இருங்க. பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களால் சில தேவையில்லாத செலவு வந்து சேரும். அதே மாதிரி புது வெஹிக்கிள் வாங்கணும், வாகனம் வாங்கணும்னு நினைப்பவர்கள் அது சம்பந்தமான விஷயங்களில், டாக்குமெண்ட் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவை நீங்கள் துளசி மாலை சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. நன்றி, வணக்கம்.